To Goms World. இன்றைக்கி என்ன ரெசிபினா santhagai. வாங்க இந்த தக்காளி சந்தகையும் இனிப்பு சந்தகையும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நான் 2 டம்ளர் அரிசியை, அதாவது சாப்பாட்டு அரிசியை 2 டம்ளர் எடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சு கிரைண்டரில் நல்லா நைஸாங்க, இந்த அளவுக்கு நைஸாக கெட்டியாக ஆட்டி எடுத்துக்கிட்டேங்க. உப்பு போட்டு ஆட்டி எடுத்துக்கிட்டேன். ஆனால் கண்டிப்பாக இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணுங்க. இதில் வந்து 4 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் இல்லை கடலெண்ணெய், இல்லைன்னா நீங்கள் நல்லெண்ணெயும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா இது மாதிரி நல்லா பிணைஞ்சு கொடுங்க. இந்த மாவும் எண்ணெயும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா பிணைஞ்சு கொடுத்து அதுக்கப்புறமா இட்லி தட்டில் இதை வேக வச்சு எடுக்கலாங்க. இதை வந்து ஒரு சிலர் தண்ணியாக கரைச்சி ஊற்றி வேக வைப்பாங்க. நான் கெட்டியாகவே வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இது மாதிரி இட்லி தட்டில் இது மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை வந்து ஒரு 20 நிமிஷம் ஆகுங்க. இது கொஞ்சம் வேலை தான் இருந்தாலும் இது வேகறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். கெட்டியாக இருக்கனால இது வந்து கொஞ்சம் டைம் ஆகும். 20 நிமிஷம் ஆகுங்க இது வேகறதுக்கு. இது வெந்த பிறகு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ இது நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்கள், இது மாதிரி குத்தி எடுத்து பாருங்கள். நடுவில் மாவு மாதிரி இல்லைன்னா இது வெந்துருச்சுன்னு அர்த்தம். மாவாக இருந்தால் வேகலைன்னு அர்த்தங்க. அப்போ வேக வச்சு எடுத்துக்கோங்க திரும்பவும். இப்போ இந்த santhagai பிழியிற உலக்கில் வச்சு நான் இதை நல்லா புழிஞ்சு எடுத்துக்க போகிறேங்க. இது வந்து சூடாக இருக்கும்போதே நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணுங்க. ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், பிழியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. இது கொஞ்சம் வேலை தான். இந்த காலத்து பசங்கள்லாம் இது யாருமே செய்ய மாட்டாங்க. ஆனால் இது செஞ்சு சாப்பிட்டுட்டா அடிக்கடி செய்வாங்க. எங்கள் வீட்டில் ஒரு 15 டேஸுக்கு ஒருக்காவாசம் நான் இதை செஞ்சுருவேன். வீட்டில் எல்லாத்துக்கும் பசங்க இதை விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லோரும் கேட்பாங்க செஞ்சு கொடுமான்னு சொல்லிட்டு. நான் அதனால் 15 டேஸுக்கு ஒருக்கா நான் இதை கண்டிப்பாக பண்ணிடுவேங்க. இது பாருங்க, நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டேன். இதை எல்லாத்தையும் பிழிஞ்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இதை நான் ரெண்டாக பிரிக்க போகிறேன். கொஞ்சம் இனிப்புக்கும் கொஞ்சம் காரத்துக்கும் நான் தனியாக பிரித்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து காரத்துக்கு வந்து 4 தக்காளி, பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக தேங்காய் பூ, 5 பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்துருக்கேங்க. இது தாளிக்கிறதுக்கு 2 பட்டை, உளுந்து, கடுகு, கடலைப்பருப்புங்க. இதில் வந்து கடையில் தேங்காய் எண்ணெயில் நான் செய்கிறேன். கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் செய்யணுங்க. அப்போ தான் இதோட டேஸ்ட்டு அதிகமாக தூக்கி கொடுக்கும். இப்போ அதே மாதிரி பட்டையும் போடணுங்க. பட்டை போட்டால் தான் இதோட டேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு சாப்பிடும்போது அது தெரியும். இப்போ எல்லாத்தையும் நான் போட்டுட்டேன். இப்போ வந்து நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த பெரிய வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க. வதங்கறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நாம் மாவில் உப்பு போட்டு ஆட்டி எடுத்துருக்கோம். இந்த பெரிய வெங்காயம் வதங்குற அளவுக்கு உப்பு போட்டால் போதும். நிறையா பேர் என் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமைக்கிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். இந்த santhagai வந்து கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், பொள்ளாச்சி சைடெல்லாம் ரொம்ப ஃபேமஸுங்க. இது கவுண்டர் வீட்டில் அடிக்கடி பண்ணுவாங்க. இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு இதை அடிக்கடி பண்ணுவாங்க. இனிப்பு சேமியா, தேங்காய் சேமியா, எலுமிச்சம் சேமியா, புளி சேமியா, தக்காளி சேமியா, இத்தனை வகை வகையாக பண்ணுவாங்க. நான் வந்து தக்காளி சேமியா பண்ணியிருக்கேன். இது தக்காளியை போட்டு நல்லா வதங்கின பிறகு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதங்கி வரட்டுங்க. இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். அண்ணங்குள்ள நம்ம இனிப்பு சேமியாவுக்கு ரெடி பண்ணலாம். இப்போ தனியாக எடுத்து வச்ச 4 ஸ்பூன் தேங்காய் பூ, 4 ஸ்பூன் சர்க்கரை, அப்புறமா 1.5 ஸ்பூன் நெய் ஊற்றி பெரட்டி வச்சுட்டா பசங்களும் சரி பெரியவங்களும் சரி அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. ஒருக்கா கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. வேலை தான் இருந்தாலும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ இந்த கார சேமியாவுக்கு கையில் நல்லா எடுத்து உதிர்த்து கொடுங்க. உதிர்த்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நாம் இதில் தக்காளி கூட நாம் போட்டு நாம் கிண்டலாம். இதில் வந்து மல்லித்தழை 2 தூவிட்டு நான் தேங்காய் பூ எல்லாமே சேர்த்துட்டேங்க. இப்போ இந்த சந்தையும் போட்டு நல்லா கிண்டி கொடுக்கலாங்க. கையிலேயே நீங்கள் கொஞ்சம் பெரட்டி கொடுங்க, உதுத்து விடுங்க. ஏன்னா நூல் நூலாக வந்து நாம் இருக்கிறதுனால அதை கொஞ்சம் நம்ம கையிலேயும் கொஞ்சம் அடிக்கடி எடுத்து எடுத்து உதுத்து விட்டு நல்லா கிண்டி கொடுத்தா இது மாதிரி வருங்க. சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குது. ஏன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி பண்ணியிருக்கோம். அதோட டேஸ்ட் வந்து நல்லா தூக்கி கொடுக்குங்க இந்த தக்காளி சேமியாவுக்கு. நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். இது மாதிரி வீடியோஸுக்கு என் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.